நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் எந்த பொது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று தான் நான் கண் விழிக்கிறேன் கூட ஆக்கி விடுகிறது என் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்லுவார்கள் அதிகமாக மழை என்ன என்னதான் குறை சொல்வார் பல்வேறு பக்கங்களில் வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான் ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மத்திரத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை சட்டமன்ற தேர்தலில் வென்றுவிட்டோம் ஆட்சி பொறுப்புக்கு வந்துவிட்டோம் என்று மெத்தனமாக இருக்க முடியாது பெற்ற வெற்றியை தக்க வைக்க வேண்டும் நிரந்தரமாக தக்க வைக்க வேண்டும் இனி தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிரந்தரமாக ஆளப்போகிறது என்பதில் எனக்கு துளையும் சந்தேகம் இல்லை நம்மை விட நாட்டு மக்கள் அதில் உறுதியாக இருக்கிறார்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இருந்ததை விட கழகத்தின் செல்வாக்கு என்பது பொதுமக்களிடையே அதிகமாக இருக்கிறது இதுதான் எனக்கு பயத்தை கொடுக்கிறது கழகத்தின் செல்வாக்கும் என் மீதான நம்பிக்கையும் மக்களிடையே உயர உயர மக்களிடம் பெற்றிருக்கக்கூடிய நற்பெயரை காப்பாற்ற வேண்டும் என்பதும் இந்த நம்பிக்கையை தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய சிந்தனையாக இருக்கிறது சிலப்பதிகாரத்தில் சேரன் செங்குட்டுவன் சொல்வதாக இளங்கோவடிகள் எழுதியிருப்பார் மண்பதை காக்க நன்குடி புறத்தல் துன்பம் அல்லது தொழுகுள் என்கிறார் இளங்கோவடிகள் வந்தாலும் எது வேண்டும் எனவே பதவையில் துன்பமே தவிர இன்பம் அல்ல என்கிறார் இளங்கோவடிகள் மழையே பெய்யவில்லை என்றாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள் அதிகமாக மழை பெஞ்சிட்டாலும் என்னைத்தான் குறை சொல்வார்கள் பல்வேறு பக்கங்களிலிருந்து வரக்கூடிய பல்முனை தாக்குதலுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவன் நான் ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மத்திரத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது யாரிடம் சொல்வது நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த பொது பிரச்சனையும் உருவாக்கி இருக்கக்கூடாது என்று தான் நான் கண் விழிக்கிறேன் இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களது செயல்பாடுகள் கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது பொது நன்மைக்காக மட்டுமே இதனை நான் சொல்லல உங்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்தே சொல்லுகிறேன் பொது இடங்களில் சில நடந்து கொண்ட முறையின் காரணமாக கழகம் பழிகளுக்கும் ஏளனத்திற்கு ஆளானது இன்றைக்கு நம் வீட்டின் பாத்ரூம் படுக்கை தவிர அனைத்தும் பொது இடமாகிவிட்டது பிரைவேட் பிளேஸ் என்று எதுவும் இல்லை எல்லோருக்கும் மூன்றாவது கண்ணாக செல்போன் முளைச்சரிச்சு உங்களது ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கப்படுகிறது எனவே உங்களது ஒவ்வொரு நுழையும் கண்ணியமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக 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 முக்கியமானவர் ஒரு சொல் வெல்லும் அதே போல் ஒரு சொல் கொள்ளும் எனவே பொது மேடைகள் மட்டுமல்ல அடுத்தவரிடம் பேசும்போது கூட மிக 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 எச்சரிக்கையோடு பேசுங்கள் நீங்கள் சொன்னதை வெட்டியும் ஒட்டியும் பரப்பி விடுவார்கள் இதற்கு பதில் சொல்வதற்கே நமக்கு நேரம் சரியாகிடும் பிறகு எப்படி மக்கள் பணியை நான் பார்க்க முடியும் இப்படி நம்முடைய கவனத்தை திசை தான் எதிரிகளுடைய ஒரே நோக்கம் இன்றைக்கு நாம் செய்து வரக்கூடிய சாதனைகளில் குறைகளை கண்டுபிடிக்க முடியாதவர்கள் நமது மக்கள் நல திட்டங்களை பார்த்து மலைத்து கிடப்பவர்கள் கொச்சைப்படுத்துவதன் மூலமாக குளிர்காலையை பார்ப்பார்கள் அதற்கு நம்மவர்களே இடம் தந்து விடக்கூடாது கூடாது என்பதுதான் என்னுடைய பெரும் கவலை பாஸ்கர் இஸ் ஆல்வேஸ் ஆன் ரைட் ட்ராக் தட் இஸ் வை பாஸ்ட் ட்ராக் டாக்ஸி அப்ப உடனே டவுன்லோட் பண்ணுங்க